ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, கோடை காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஒரு சிலருக்கு வெயில் தாங்காமல் மூஞ்சில கொப்பளம் வரும், உடம்புலலாம் கொப்பளம் வரும். உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்காக வாரத்தில் ஒரு டைம் ஆகுது நான் சொல்கிற ரெசிபியை செஞ்சு சாப்பிடுங்க. உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கலாம். அது என்ன ரெசிபினா பாசிப்பயிறு கஞ்சுங்க. ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாசிப்பயிறு கஞ்சிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பாசிப்பயிறு ஒரு டம்ளரு, பச்சை அரிசி ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக, அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. வெல்லம் ஒரு டம்ளரு, எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே மெஷர்மெண்ட்லேயே எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்னதாக தட்டி வச்சுக்கோங்க வெல்லத்தை. ஏலக்காய் வாசனைக்காக ஒரு ரெண்டு, சுக்கு பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூனு. இது போட்டு பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, அதுக்காக தான் சுக்கு பொடி சேர்க்குறோம். தேங்காய் துருவல் ஒரு கால் மூடி துருவி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அரிசியை வறுத்துக்கலாங்க. ஒரு கடாயை வச்சு லைட்டாக வறுத்தா போதும், எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அரிசியை மட்டும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி சேர்த்து பண்ணும்போது அந்த கஞ்சி வந்து திக்னஸ் வரும், அதுக்காக அரிசி சேர்க்குறோம். அரிசியை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க, போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை வேற பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாங்க. அடுத்து பாசி பயிரை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் எது கல் தூசி எது இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிட்டு வறுத்துக்கோங்க. இதையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. இந்த கஞ்சி இனிப்பு வெல்லம் சேர்த்து பண்ணும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க கஞ்சி குடிக்க குடிக்க. காலை டிஃபனுக்கே இந்த கஞ்சியை குடிச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு பாசிப்பயிரை வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பாத்திரத்திலே இருந்தால் கருப்பாயிரும் பாசிப்பயிறு. வேற பிளேட்ல மாத்திக்கலாம். அரிசி மாற்றி வச்சிருக்கோம்ல, அது பிளேட்ல மாத்திடலாம். அதில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டையும் வறுத்து வச்சிருந்தோம்லங்க, பாசிப்பயிரும் அரிசியும், அதை வந்து குக்கரில் சேர்த்துடலாம். இது வந்து குக்கரில் தான் நீ கஞ்சி வைக்க போகிறோம். வந்து பாசிப்பயிறு ஒரு டம்ளரு, அரிசி ஒரு கால் டம்ளர் சேர்த்துருந்தோம். இப்போ தண்ணி வந்து ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போதான் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கஞ்சினால கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும்.
அரை டம்ளர் தண்ணி போதுங்க. இப்ப மூடி போட்டு ஒரு ஆறு விசில் இல்லைன்னா அஞ்சு விசில் விடலாங்க. அஞ்சு விசில் விடலாம், வெயிட் பண்ணலாம். நல்லா குழைவா வேகணும். வறுத்து போட்டதுனால கொஞ்சம் வேகாது, அதனால அஞ்சு விசில் விட்டுக்கலாம். வாசர்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு வேக வச்சிடலாம். ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க. அஞ்சு விசில் வரட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். இப்ப விசில் அடங்கிருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வெந்துருச்சான்னு. பாருங்க, சூப்பரா வெந்துருச்சு. அரிசியும் பாசிப்பயிரும் நல்லா குழைவா. அஞ்சு விசிலுங்கிறது ஒரு ஏழு எட்டு விசிலு கூட விட்டுக்கோங்க. நல்லா குழைவா வேகணும். இது கஞ்சிக்கு தானே. இப்ப வந்து தண்ணி பாருங்க கரெக்டா இருக்கு. இன்னும் தண்ணி கொஞ்சம் சேர்க்கணும். இப்ப இதை வந்து மத்துல கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா குழைவா இருந்தாதான் கஞ்சி நல்லா இருக்குங்க. இவங்க வறுத்துட்டு போடும் போது இந்த மாதிரி கடையும் போதே வாசனை சூப்பரா இருக்குங்க. நல்லா இங்க பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, நல்லா குழைவா வெந்திருக்கவும் நல்லா கடைஞ்சாச்சு, நைஸா இருக்கு. இப்ப அடுப்பை பத்த வச்சுக்கலாங்க. இப்ப இதுல வெல்லம் தான் சேர்க்கணும். வெல்லம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை இதுல சேர்த்துடலாம். இனிப்பு உங்களுக்கு நான் கொஞ்சம் வேணும்னாக்க இன்னும் கொஞ்சம் வேணா சேர்த்துக்கோங்க. இதுவே கரெக்டா தான் இருக்கும். ஒரு டம்ளர் சக் வெல்லமே. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து பண்ணலாங்க, அதுவும் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கெட்டியா இருக்கு, கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்குவோம். கஞ்சினா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தாதாங்க நல்லா இருக்கும் குடிக்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். வெள்ளத்துல இருந்தே கொஞ்சம் தண்ணி விடுங்க, வெள்ளம்லாம் நல்லா கரையணும். இப்ப இதுல ஏலக்காவும் சுக்கும் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் இதுல சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு, வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரியே வச்சுக்கோங்க, அப்பதான் குடிக்க நல்லா இருக்கும். ரொம்ப கெட்டியா இருந்தா நல்லா இருக்காது. இந்த கஞ்சி வந்து குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி குடிக்குங்க. வெல்லம் சேர்த்துருக்கோம்ல, அதனால இனிப்பா இருக்கும். இந்த கஞ்சி வைக்க அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க, ரொம்ப ஃபாஸ்டா பண்ணிடலாம்.
இப்போ இதில் வந்து தேங்காய் சேர்த்துடலாங்க. தேங்காய் துருவி வச்சிருந்தோம்ல, அதை கொஞ்சமாக சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து பண்ணும்போது அந்த தேங்காய் வாசனையோட குடிக்கும் போது சூப்பராக இருக்குங்க. திருப்பி கிண்டி விடுங்க, அவ்வளோதான். சும்மா ஒரு முப்பது செகண்ட் மட்டும் இருக்கட்டுங்க. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பாசிப்பயிர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். செம்மையா வாசனையே சூப்பரா இருக்குங்க. அவ்வளவுதாங்க, பாசிப்பயிறு கஞ்சி எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. கோடைக்காலம் முடிகிற வரைக்கும் இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்ப குளிர்ச்சியாவே வச்சுக்கலாம். குழந்தைங்களும் இது இனிப்பா இருக்கிறதுனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.